ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம ஈஸியாக எப்படி earrings மேக் பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க, அதுக்கு தேவையானது அந்த தோடு செய்யக்கூடிய கொக்கி, ஜம்ப் ரிங்கு, ஸ்டோன், இது மட்டும் வச்சு நம்ம இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஜம்ப் ரிங்கை எடுத்துக்குவோம். அதை வந்து கொஞ்சம் நெரிச்சு விட்டு அதை உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஸ்டோனு வச்சு இது பண்ணி அந்த ஜம்ப் ரிங்கை மாட்டிடணும். இன்னொரு ஸ்டோன் எடுத்து அதே ஜம்ப் ரிங்கில் இங்கிட்டும் மாட்டி விட்டுறணும். மாட்டி விட்டு அதை டைட் பண்ணிடணும். டைட் பண்ணிவிட்டு எடுத்தோம்னா அதில் வந்து இப்போ ரெண்டு இது வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கும். நான் செய்கிற மாதிரியே பார்த்து செய்யுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஜம்ப் ரிங் எடுக்கணும். திருப்பி அந்த ஸ்டோனில் மாட்டிட்டு இன்னொரு ஸ்டோன் எடுத்து அதுலேயும் அதே மாதிரி மாட்டிடணும். உங்களுக்கு எத்தனை ஸ்டோன்ஸ் வேணும், எவ்வளோ லென்த்து வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு செட் பண்ணிக்கலாம். நான் வந்து என்னோடய குழந்தைக்கு போடணுன்றதுக்காக மூணு ஸ்டோன் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிட்டு நான் அதை விட போதும்னு விட்டுட்டேன். உங்களுக்கு எத்தனை தேவைன்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அத்தனை இதை வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, அழகாக வந்துருச்சா? இப்போ அதில் வந்து என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு சைடு இருக்கிற அந்த ஸ்டோனோட இதில் வந்து ஒரு ஜம்ப் ரிங் மாட்டுறோம். மாட்டி அதில் உள்ளக்கூடிய அந்த கொக்கியும் எடுத்து இந்த மடக்கி மாட்டிடணும். அந்த ஜம்ப் ரிங்கில் அந்த தோடையும் அந்த ஸ்டோனையும் எடுத்து மாட்டிடுறோம். இப்போ வந்து அந்த earrings ஊக்கையும் எடுத்து மாட்டிடுறோம். மாட்டி டைட் பண்ணிடணும். டைட் பண்ணோன்னா இப்போ அழகான earrings ரெடி. அழகான தோடு வந்துருச்சா? பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு? அழகாக இருக்கா? இதை ஈஸியாக நம்ம செஞ்சுக்கலாம். பிகினராக இருக்கிறவங்க கூட ஈஸியாக செஞ்சுக்கலாம். பாருங்களேன், இப்போ பாப்பாவுக்கு காதில் போட்டுட்ருக்கேன். இந்த தோடு பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. பாப்பாவுக்கு அழகாக இருக்கா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக செய்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? வேறு அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரை உங்களிடம்.